தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி லட்டு இஷ்யூ அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஹாட் டிபேட்டாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு கருத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுமே கவனிக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா நான் திருமா அவர்கள் கொஞ்சம் கூட பெசுறு தட்டாமல் நான் சீமான் அவர்கள் கருத்தை அப்படியே வந்து வழிமொழிந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன நடந்தது அப்படின்னா அந்த லட்டு விஷயத்தில் நான் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தாக எது பார்க்கப்பட்டதுன்னா, அதாவது இந்த லட்டு இஷ்யூவில் பார்த்தோம் அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தான் வந்து அவருடைய காலத்திலேயே வந்து இதை வந்து அமல் அமலாக்கப்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது இல்லையா அந்த கம்பெனியை. அதன் அடிப்படையில் அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றவராக இருந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு மத கலவரத்தை உண்டாக்குகின்ற வகையில் வந்து இது நடந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கத்தில் இருந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நான் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையாக இது அப்படி தூக்கி போட்டுடுங்க, இது ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய இஷ்யூலாம் கிடையாது, இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகள் இந்திய நிலப்பரப்பில் இருந்துட்டு இருக்கு, அதெல்லாம் போய் என்னென்னு எடுத்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உண்மையாலுமே அவர்கள் வருத்தப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா லட்டு இது மாதிரியான கலப்படம் இருந்தது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பார்த்து தவிர்த்துட்டு சரியான ஒரு வழிவகை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாருங்க. உடனடியாக யூடியூப் ப்ரொடெஸ்ட் பண்ற கொத்தடிமைகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா நான் சீமான் அவர்கள் பார்ப்பனர்களுக்கு ஒரு பிரச்சனை முதல்ல வந்து நின்றுடுவாரு, அவர்களுக்கு உறுதுணை வந்து நின்றுடுவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து திருத்தி விட பார்த்தார்கள். அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனையை ஊதி பெரிதாக்கிட்டு ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இங்க பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வேங்க வயலில் குடிக்கும் தண்ணீரை மலத்தை கலந்து கலந்ததை பத்தி பேசாத இவர்கள் தானே லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ஊதி பெரிதாக்கிட்டு இருக்கார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நான் திருமா அவர்கள் சற்றுமே வந்து அதில் வந்து மாற்று கருத்து இல்லாம அப்படியே வந்து நான் சீமான் அவர்கள் கருத்தை வந்து இன்று பதிவு பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையாலுமே வந்து இந்த மாதிரியான கொழுப்புகள் அப்படிங்கிறது விலங்கின் கொழுப்புகள் அப்படிங்கிறது பல உணவுப் பொருட்கள் வந்து இன்று வரைக்கும் கலந்து வந்துகிட்டு இருக்குது. அதை நம்ம வந்து உணவாக உண்ணுட்டு தான் இருக்கிறோம். உண்மையாலுமே வந்து அந்த மக்கள் வந்து இந்த லட்டில் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னா அதனால் அவர்கள் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா இதை வந்து இனி வரும் காலங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், இது வந்து தேவையற்ற ஒரு செயல், இது அவ்வளோ பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, இதை விட்டுட்டு அடுத்த வேலை என்னமோ அதை எடுத்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் அப்படியே நான் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காருங்க. இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா இங்க நடந்த இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது யார் மூலக்கூறு யார் காரணம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்பொழுது ஒரு பக்கம் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா பிராமணர்கள் அங்க இருந்தவர்கள் தான் வந்து இந்த உணவுப் பொருளை தயாரிக்கிறார்கள், இந்த லட்டை தயாரிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால வந்து எப்படியாவது இதன் மூலியமாக ஒரு அரசியல் பண்ணிட முடியாதா அப்படிங்கிறதுனால யூடியூப் ப்ரோட்டஸ்ட் போன்றவர்களாம் வந்து இதை கையில் எடுத்து பேசும்பொழுது ஆனால் சீமான் போன்றவர்கள் இது அரசியல் கிடையாது, தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க, இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது, மூன்று வேளை உணவுல ஒரு வேளை உணவு இல்லாத மக்கள் எவ்வளவு திண்டாடிட்டு இருக்காங்க, அதை பத்தி எடுத்து பேசுங்க, வேங்க வயல்ல தண்ணியில மலத்து கலந்ததை பத்தி நான் பேசாத பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முடிச்சிருந்தாரு. ஸோ இதையே வந்து இப்போ வந்து நான் திருமா அவர்கள் பேசியதை பார்த்ததுக்கு பிறகு யூடியூப் ப்ரோட்டஸ்டுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி சரியா தெரியல மக்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.